ஓப்பனா சொல்லணும்னா லைக் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். தென்னை மரத்துல வச்சோம்னா பாலினேஷன் நடக்கும். மாங்காய் மரத்துல வச்ச மழை காலம்னா அதனால வெளியில வர முடியாது. நவாப்பழம் கிடைச்சதுன்னா நவாப்பழ தேன் கிடைக்கும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் adiraifm நேயர்களுக்கு. கோடியில் வாய்ப்பளித்த அதிரை எஃப்எம்முக்கு மிக்க நன்றி.
ஓகே மேம், நீங்க honey பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னோட பேர் அஸ்வினி. எம்எஸ்சி சைக்காலஜி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாம டிஸ்லெக்ஷான்ற ஒரு கோர்ஸும் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கற்றல் இல்லாத தெரியாத குழந்தைங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கணுன்ற ஒரு இது ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அபிகல்ச்சர்ன்ற கோர்ஸை நான் அக்ரி யூனிவர்சிட்டியில ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.
ஓகே மேம், இந்த பிஸ்னஸ் எவ்வளோ நாளாக நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கு?
இந்த பிஸ்னஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி எப்போ தோணுச்சு மேம்?
ஆக்சுவலி சின்ன குழந்தையில இருந்து எங்க அப்பா கூட்டிட்டு போவாரு, கடை கூட்டிட்டு போவாரு, தேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. அது ஒரு நாட்டு மருந்து கடையா இருக்கும். அது ஒரு ஒரு டிராப்பும் நான் டேஸ்ட் பண்றப்போ அது நிஜமா பொய்யான்ற ஒரு சந்தேகம் வந்து எனக்கு எழுப்பிக்கிட்டே இருந்துச்சு. அந்த சின்ன குழந்தையா இருக்கிறப்பயே எனக்கு எழுப்பிட்டு இருந்தது. அப்புறம் இப்ப வந்ததுக்கு அப்புறம் இந்த பாலினேஷன் ரிலேட்டடா வந்த ஒரு ஆர்வ இதுலதான் நான் இந்த அபிகல்ச்சரை படிச்சு இந்த இதை வந்தேன், இந்த ட்ராக்குக்கு வந்தேன்.
ஓகே மேம், இப்போ தேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இதுல நிறைய வகைகள் இருக்கு. ஸோ என்னென்ன வகைகள் மொத்தமா இருக்கு, நீங்க எதை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் honey பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் எப்படின்னா நம்ம எப்படி ஒரு ஒரு இதுக்கும் நம்ம சீசனலா ஃப்ரூட் சாப்பிட்றோம், கொய்யா பழம் சாப்பிட்றோம், வாட்டர் மெலன் சாப்பிட்றோம், மாம்பழம் சாப்பிட்றோம். அது மாதிரி சீசனுக்கு சீசனா அது ரிலேட் ஆகி அந்த தேனீக்கள் வந்து தேனி பூக்கள்ல இருந்து கொண்டு வருது. மாம்பழம் கிடைச்சா மாம்பழம் தேன் கிடைக்கும், நம்ப மாட்டீங்க. நவாப்பழம் கிடைச்சதுன்னா நவாப்பழ தேன் கிடைக்கும். அது அதாவது அதுல இருக்கிற ஒரு பெனிஃபிட் வந்து மக்களா போய் அடைஞ்சு அடையுது. அதை நம்ம கண்டுபிடிச்சு நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
ஓகே மேம், எத்தனை வகையான தேன் வகைகள் இருக்கு, நீங்க எதை பண்ணிட்டு இருக்கீங்க செலக்ட் பண்ணி?
தேன்கள்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. யாராவது என்கிட்ட வந்து தேன் வேணும்னு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் கேட்கறது எதுக்காக தேன் வாங்குறீங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் கேட்பேன். ஆஹ் சில பேர் வந்து எனக்கு இருமலா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் எனக்கு காய்ச்சலா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் எனக்கு வந்து உடம்ப குறைக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே டைம் இன் பிட்வீன் கொடுத்து எப்படி தேனை சாப்பிடணுங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லி கொடுப்பேன். உள்ளங்கையில ஒரு சொட்டு தேனை விட்டு டிப் ஆஃப் the tongue இப்படி எடுத்து நக்கணும். அந்த டிப் ஆஃப் the tongue வந்து நம்ம பிரெயினுக்கு ரிலேட் ஆகுது. இங்க இருக்கிற நர்வுக்கும் இங்க இருக்கிற நர்வுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ அது ரெண்டும் கனெக்ட் ஆகிறப்போ நமக்கு அது மெடிசனா அது இன்டேக் ஆகுது, அதுவா எடுத்துக்கும். அதுக்கு தெரியும் நமக்கு காய்ச்சலா இருக்கா, ஜுரமா இருக்கா, லைக் கோல்டு இருக்காங்கிறது அதுக்கு தெரியும். அது ரிலேட் பண்ணி அது எடுத்துக்கும். இதுதான் நிஜமான ஒரு ஃபேக்ட் இது தேன்ல.
Okay ma'am, super ma'am. இதுவே புதுசா தான் இருக்கு. ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற எல்லா தேனுமே ஒரிஜினல் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இது ஒரிஜினல் தேன் தான் அப்படின்றத எப்படி மேம் நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆக்சுவலி இது கடையில விற்கிறது தேன் ஒரிஜினல் கிடையாதுங்கிறது நிஜமான ஒரு ஃபேக்ட். அது ஒரு ரீசன் நான் ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேங்கிறது. அடல்ட்ரேஷன் இல்லாம நான் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு நோக்கம் இருந்தது. ஆஹ் அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு அது நிறைய இருக்கு. நிறைய டெஸ்ட்ல பாஸ் ஆகி வந்த ஹனிஸும் இருக்கு. ஸோ இது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி சில பேர் சொல்லுவாங்க, நாய் நக்கினா வந்து தேன் வந்து ஒரிஜினல் கிடையாது, எறும்பு வந்ததுன்னா வந்து அதுக்கு ஒரிஜினல் தேன் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே ஒரு மெத்து தாங்க. அப்புறம் தண்ணியில கலக்கி பார்த்தா ஒரு ஹெக்ஸகன் ஷேப் கிடைக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு நான் தான் சொன்னேன் இல்லையா, சீசன் டு சீசன் மாறுறப்போ அந்த பூக்களுக்கும் அந்த தேனுக்கும் ஒரு ஒரு காம்பினேஷன் இருக்கு. அது எல்லாமே அது டைல்யூட்டா வரும், திக்கா வரும், தின்னா வரும். இது இப்படி இருந்தாதான் தேன். ஒரே மாதிரி கொடுத்துட்டு இருந்தா அது honey கிடையாதுங்க. கார்ன் சிரப் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு அடல்ட்ரேஷன்ல. அது இல்லாம கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
Super ma'am. இப்போ இந்த honey பிஸ்னஸ்ல நீங்க என்னோட யூனிக் இதுதான் அப்படின்ற மாதிரி ஏதாவது புது முயற்சிகளை ஏதாவது கையில் எடுத்திருக்கீங்களா?
ஆஹ் என்ன அப்படின்னா, இப்போ பர்த்டேக்கு எல்லாம் வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறப்போ என்ன எடுத்துட்டு போய் கொடுப்போம்? ஒரு ஸ்வீட் கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்துல சாக்லேட்ஸ் கொடுப்போம். ஸோ அதை நான் பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு I have brought ஒரு காஃபி மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ்ல கொடுக்கணுங்கிறது என்னோட நோக்கம். இப்போ கடலை மிட்டாய் கொடுக்குறோம், வேற எல்லாம் இன்ஸ்பிரேஷனா கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு பதிலா தேனை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய இடத்துல என்னோட honey போயிருக்கு. இது ஒரு குட்டி டியூப்ல கொடுத்து அதை ரசிச்சு சாப்பிட்றப்ப எனக்கு ஆசையா இருக்கும் அதை பாக்குறது, இது எப்படி குழந்தைங்க சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி. சாக்லேட், ஒய் not சாக்லேட்ஸுங்கிறது, why not honey instead of chocolate is my logo. இந்த கான்செப்ட் வந்து எனக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லயும் வைக்கணும். நம்ம வேற வேற பிராண்டிங் ஆஃப் சாக்லேட்ஸ் வந்து குழந்தைங்களை அட்ராக்ட் பண்றதுக்காக எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்ல வைக்கிறாங்க. அந்த இடத்துல என்னோட ஹனியை ரீப்ளேஸ் பண்ணணுங்கிறது என்னோட கோல்.
Super ma'am. இப்போ வந்து தேனீ வளர்ப்பு அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதுல அந்த தேனீக்களை எப்படி நீங்க பராமரிக்கிறீங்க?
ஆஹ் இது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா சீசனுக்கு மாறுறப்போ மழை வர்றப்போ அது பறந்து போயிடும். ஸோ அந்த குவீன் bee ஒண்ணுதான் இருக்கணும். ஒரு சட்டத்துக்கு ஒரு குவீன் bee தான் இருக்கணும். ஸோ அதை பாதுகாக்கணும். கீழே இருக்கிற தேனை வந்து நம்ம அதுக்கு வச்சுட்டு மேல இருக்கிற தேனை வந்து பாதுகாத்து நம்ம எடுத்துக்கணும்.
Okay ma'am. இப்ப தேனை பாதுகாக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதை தாண்டி அது தேன் வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி மொத்தமா நீங்க கலெக்ட் பண்றீங்க?
மொத்தமா எப்படி கலெக்ட் பண்றோம்னா டிஃப்ரென்ஸ் ஆகும். ஆக்சுவலி வந்து இது ஓப்பனா சொல்ல போனோம்னா நம்மளாலே எல்லாமே எடுக்க முடியாது, பண்ண முடியாது. இது நான் வந்து என்னோட தோப்புல மட்டும்தான் வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வேணும் ஒரிஜினல் ஹனின்னு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பாலினேஷன் நடக்கணும். தென்னை மரத்துல வச்சோம்னா பாலினேஷன் நடக்கும். மாங்காய் மரத்துல வச்சோம்னா அந்த ஃப்ளவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அதுக்காக தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணது. இது அப்படியே நாளடைவுல போக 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 அந்த தேன் எங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்தது. எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, பக்கத்துல இருக்கிற தோப்புல இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ணோம்னா, முருங்கை பண்ணை வச்சிருப்பாங்க, நாவல் மரம் வச்சிருப்பாங்க, அவங்க அவங்க மாங்காய் மரம் வச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் நாங்க பெட்டி ஃபிக்ஸ் பண்றதுக்கு கேட்டோம். அவங்க சரின்னு சொன்னாங்க. அவங்களையும் சேர்த்து நாங்க தேன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எங்கனால, ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு குட்டி பிளேஸ் தான் இருக்கும், நம்மளால எடுக்க முடியாது, ஈல்டிங் பண்ண முடியாது. இதுதான் ஒரு ஃபேக்ட். இதெல்லாம் சேர்த்து தேனீக்களை மாதிரி நானும் ஒரு கூட்டம் சேர்த்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணேன்.
Super ma'am. So இந்த பிஸ்னஸ் எவ்வளோ முதலீட்டில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் ஓப்பனா சொல்லணும்னா லைக் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு ரெண்டு பெட்டி வாங்கி ஒரு ட்ரையல் பார்த்தேன், இது கிளிக் ஆகுமா ஆகாதான்னு ஃபர்ஸ்ட் பார்த்தேன். அதுக்கப்புறம் அது கிளிக் ஆச்சுன்னா அதுலயும் வந்து ஒரு பெட்டி ஓடி போயிடுச்சு, தேனியெல்லாம் ஓடி போயிடுச்சு. நமக்கு தெரியாது இல்லையா, எல்லாமே அனுபவங்கள் தானே. அது ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெட்டி இருந்துச்சு, இன்னொரு பெட்டி இல்லை. அப்ப ஏன் என்னன்னு நான் அதெல்லாம் கண்டுபிடிச்சேன். அப்ப ரெண்டு த ராணி தேனி வந்திருந்தது. ஸோ அதை நம்ம ரெண்டா பிரிக்கணுங்கிறது எனக்கு அப்ப தெரியல. ஒன்னொன்னா ஒன்னொன்னா யோசிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிட்டோம்.
Okay ma'am. So வந்து எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அதில் நிறைய சவால்கள் நிச்சயமாக இருக்கும். ஸோ தேனீ வளர்ப்பில் என்ன சவால் இருக்கும் மேம்?
ஆஹ் இது எல்லாரோட பாதைகள் மாதிரி இது சாஃப்டா ஸ்மூத்தா போகாது. முட்கள்ல பார்த்துட்டு தான் நம்ம ரோஜால இருக்கிற மகரந்தத்துல இருக்கிற தேன் எடுக்கிற மாதிரி தான் என்னோட பிசினஸ். ஆஹ் நிறைய இருந்ததுங்க. சீசனுக்கு மழை மழை காலம்னா அதனால வெளியில வர முடியாது. சோ அதை நீ எப்படி ஃபீட் பண்ணுவ? நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். பட்டு பட்டு தான் திருந்தி வர முடியுங்கிற மாதிரி என்னோட பிசினஸ் இருந்தது.
Super ma'am. இப்போ நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி தான் இந்த ஒரு பிஸ்னஸ்மே ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ அதற்கான வரவேற்பு அப்படின்றது எப்படி இருக்கு?
ஆஹ் வரவேற்பு இப்போ நல்லா இருக்கு. அதை வந்து மக்கள் ஃபீல் பண்றாங்க, நல்லா இருக்குன்னு அவங்க உணர்றாங்க. ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆஹ் இப்ப நான் ஒண்ணும் இல்ல, நம்ம இன்சுலின் பாட்டில் வந்து முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறோம், அது ரெண்டு சிரஞ்சுக்கு தான் வருது. ஆனா நம்ம வந்து honey வந்து முந்நூறு ரூபான்னு ஒரு ஹாஃப் லிட்டர் கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் யோசிக்கிறாங்க, முந்நூறு ரூபாயா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதை அவங்களுக்கு நம்ம புரிய வச்சோம் அப்படின்னா ஈஸியா வாங்கிக்கிறாங்க. அதனாலதான் அடல்ட்ரேஷன் பண்றாங்க. Why people getting adultera adulteration பண்றாங்கிறத நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதை வந்து அவங்களுக்கு புரிய வச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னா சீக்கிரமா வாங்கிடுவாங்க.
ஓகே மேம், நீங்க வந்து இந்த தேனீ வளர்ப்பை ஒரு பிசினஸா எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதுல உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்குதா மேம்?
கண்டிப்பா ஸ்டார்டிங்ல இது கிடைக்காது. ஆஹ் ஏற ஏறதான் ஏணிப்படி ஏற முடியுங்கிற மாதிரிதான் அந்த ஒரு ஃபீல்டுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணா டெஃபினட்டா கிடைக்கும். ஏன்னா ஒரு தேனி வந்து ஒரு லிட்டர் தேனை சேகரிக்கணும் அப்படின்னா அது நாலு மில்லியன் பூக்கள்ல உட்காந்து உட்காந்துதான் வரும். ஸோ அந்த அளவுக்கு அதுகிட்ட இருந்து நம்ம எப்படி பொறுமையா நம்ம சேகரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பிசினஸை சக்சஸ் பண்ணலாம். பொறுமை முக்கியம்.
நிச்சயமா மேம். ஸோ இதை தாண்டி எல்லாராலையுமே இந்த தேனீ வளர்ப்பை எடுத்து பண்ண பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
கண்டிப்பா பண்ணலாம். எப்படி நம்ம வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு பெட்டியை வைப்போங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இது டெஃபினட்டா ரீச் ஆயிடும்.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க வீட்டுக்கு ஒரு பெட்டி வச்சு தேனி வளர்க்கலாம் அப்படின்னு. ஸோ உங்களை மாதிரியே தேனி வளர்ப்பில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனைகள் சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் இது கரெக்டான முறையில கத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே போதும். நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு பெட்டி வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். வச்சு பாருங்க, அதுல சக்சஸா ஃபெயிலியரான்னு பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெட்டி வைங்க, மூணு பெட்டி வைங்க. நிறைய கத்துக்கிட்டு அப்புறம் உள்ள இறங்குங்கிறத என்னோட பாயிண்ட்.
ஓகே மேம், இப்போ உங்களோட தேனி வளர்ப்பு பிஸ்னஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நவனா அப்படின்ற ஒரு பிராண்ட் நேம் நீங்கள் வச்சிருக்கீங்க. ஸோ அந்த நேம்குள்ளே இருக்க அந்த சீக்ரெட் என்னவா இருக்கும் மேம்?
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பழனி தான். அங்க நவபாஷாணம் சிலை இருக்கும். அந்த நவ அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்க ரிலேட் பண்ணணுங்கிறதுக்கு நவ மீன்ஸ் நயன், ஒன்பது. இந்த honey வந்து ஒன்பது டிசீஸை கியூர் பண்ணும். அதை எப்படி கியூரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டையும் கம்பைன் பண்ணி நவனாங்கிற ஒரு இதை கொண்டு வந்தோம்.
இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த தேனி வளர்ப்பு தேன் பிஸ்னஸ் பற்றி நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ரொம்ப பெருசாக சந்திச்ச சவால்னா என்னவா இருக்கும் மேம்? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
ஆஹ் நான் இப்போ இருக்கிற ஒரு பொசிஷனே ஒரு சவாலா தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். Because இந்த ஒரு சுச்சுவேஷன், இந்த ஒரு மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதை கிராஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். ஒரு எல் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், ஃபெயிலியர்ஸ். ஏன்னா இது வந்து எல்லாரோட பாதைகள் மாதிரி ஈஸியா இருக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை தாண்டி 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 தான் நான் இங்க வந்திருக்கேன்.
Super ma'am. So நிறைய சவால்களை தாண்டி வந்திருக்கீங்க இல்லையா? இதுக்கு பின்னாடி நீங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கக்கூடிய தருணங்கள் என்னவா இருக்கும்?
எனக்கு எது பெருமையான தருணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். அதையெல்லாம் தாண்டி என்னோட கஸ்டமர்ஸ் என்னோட தேனை வாங்கி அந்த ஒரு சொட்டு ருசிக்கிறப்போ, அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் பாக்குறப்போ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நான் அமௌண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் யார்கிட்டயுமே வாங்க மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா, சேஃபா வந்துருச்சா, என்கிட்ட கேட்கற கொஷின்ஸே இதுதான் இருக்கும். அதை if they're happy with with my products அப்படின்னாலே அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
Super ma'am. So எந்த ஒரு சுய தொழிலை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்கும் இல்லையா மேம்? ஸோ உங்களுடைய இந்த பிஸ்னஸ்க்கு ஃபேமிலி சப்போர்ட் எப்படி ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு மேம்?
ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றேன், இப்போ வரைக்கும் சொல்றேன், நிறைய சப்போர்ட்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபேமிலி கிடைச்சதுக்கு I should be really proud of myself.
Super ma'am. So உங்களுடைய தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரையும் உங்களுக்கு பக்கபலமா உறுதுணையா இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க?
அது என்னோட பிரதர்ஸ சொல்லலாம். அவங்க நான் டவுன்ல இருக்கிறப்போ எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னோட பையனை சொல்லலாம். கண்டிப்பா அவ ஒரு ஒரு விஷயத்துலயும் என் கூட நின்னு நின்னு பாத்திருக்கான், என்னை ரசிப்பான். நான் எப்படி அம்மா பேசுறா, அம்மா எப்படி பேக் பண்றா, எப்படி கஸ்டமர்ஸ் கொடுக்குறா, எனக்கு நிறைய மோட்டிவேஷன்ஸ் ஸ்பீச் மாதிரி கொடுப்பான் அவன். அது மாதிரி எனக்கு என் பையன் எனக்கு உறுதுணையா இருந்திருக்கான். என் பையன் சொன்ன ஒரு டயலாக் நான் இங்க ஒரு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உன்னால பறக்க முடியலையா நட, நடக்க முடியலையா நில்லு, நிக்க முடியலையா அட்லீஸ்ட் தவழ்ந்தாது வா அப்படின்னு அவன் எனக்கு சொல்லிட்டே இருப்பான். ஸோ அந்த குட்டி பையன் எனக்கு இவ்வளவு சொல்றான்னா ரியலி கிரேட்டுங்கிற மாதிரி நானும் ஏதோ மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
Okay ma'am. இப்போ நீங்க ஒரு சுய தொழில் முனைவோரா இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி. ஸோ ஒவ்வொரு பெண்களுக்குமே இந்த சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஒவ்வொரு லேடிக்கும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது அவங்க பாக்கெட்ல கொஞ்சம் பணம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். இது நிஜமான ஒரு ஃபேக்டான ஒரு விஷயம். பணங்கிறது இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ அது கிடைச்சிட்டாலே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்துரும். அப்புறம் பொறுமைங்கிறது இன்னும் முக்கியம். அந்த பொறுமையும் அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் ரெண்டும் சேர்ந்துச்சுனாலே கண்டிப்பா நம்ம லைஃப்ல அச்சீவ் பண்ணிடுவோம்.
Okay ma'am. இப்போ வந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய பெண்களுக்கு ஆலோசனைகள் சொன்னீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி நீங்க ஒரு சுய தொழில் முனைவோர்கள் அப்படிங்கிற எல்லாத்தையுமே கடந்து ஒரு விமனா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எதையுமே ஒரு முழு மனசா பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு சக்சஸ் இருக்கு. அது ஹாப்பியா பண்ணோம் அப்படின்னா அத சக்சஸ் ட்ரேடர் ஈஸியா பாத்திரலாம். ஸோ எல்லாரும் அதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
Okay ma'am. So இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இதுவரையும் பார்த்தீங்கன்னா விமன்ஸுக்கும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ இந்த honey பிஸ்னஸ் பற்றியும் நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adirai FM நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கொட்டும் தேனீகளை தாண்டி தான் சுவைமிக்க தேன் உண்டு. அது மாதிரி நம்மளும் நம்ம பாத்துல ஈஸியா வர முடியாது, எல்லா ஸ்ட்ரகிளையும் தாண்டி தான் வர முடியும். ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட எல்லாரும் வெளியில வாங்கங்கிறது தான் என்னோட.
இப்ப வளர்ந்து வரும் விமன் என்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு சின்ன மெசேஜ் சொல்லலாம்னு இருக்கேன். ஒரு டோர் க்ளோஸ் ஆனா கண்டிப்பா இன்னொரு டோர் ஓப்பன்ல இருக்கும். இதுக்கு தேவை கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொறுமை. அந்த பொறுமை எப்படி இருந்து வரும் அப்படின்னா நம்ம தேனீக்கள் இருந்து நம்ம பாத்துக்கலாம். எல்லா ஸ்ட்ரகிளையும் தாண்டி கண்டிப்பா ஒன் ஒன் டைம் ஒன்ஸ் தான் நாக் பண்ணும். கண்டிப்பா அதை ஓப்பன் பண்ணல அப்படின்னா we will miss out the chance. வாய்ப்பு அளித்த அதிரை எஃப்எம்முக்கும் அதிரை எஃப்எம் மக்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.